Hi friends, welcome to Cb Trending. நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ டிடிஎஃப்ல நடந்துட்டு இருக்க அந்த கார் டாஸ்கில் சாண்ட்ராவை ஒரு தேவையில்லாத ஒரு வார்த்தையை சொல்லி, ஓ அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி ஒரு கெட்ட வார்த்தையில் KAMRUDIN வந்து திட்டிருக்காரு. அதுக்கு வந்து SANDRA வந்து ரொம்பவும் டிப்ரெஸ் ஆகி ஒரு மாதிரி அந்த ஃபைட்டு ஒரு மாதிரி போயிருக்கு. அப்போ வந்து மெடிக்கல் டீம் வந்து நைட்டே சாண்ட்ராவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்கள ஒரு நைட் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. இதுதான் இப்போ வந்து பரபரப்பாக சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்குது. சா சாண்ட்ராவை பார்த்து KAMRUDIN வந்து என்னதான் இருந்தாலும் ஒரு உமனை பார்த்து தேவையில்லாத அந்த ஓ அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுற அந்த வார்த்தையை ஸ்டார்ட் ஆகுற அந்த கெட்ட வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமேலு இதுக்கு முன்னாடியே நடந்த பால் டாஸ்கில் கூட அந்த பேஸ்கெட்டை வந்து கிக் பண்ணிட்டு வந்திருப்பாரு. எல்லாருமே சொல்லுவாங்க, ஏன்டா நீ இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த பேட் டச் விஷயத்துல கூட aurora, KAMRUDIN, Parvathi மூணு பேரும் தன்னுடைய பக்கம் இருந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கும்போது கூட கடைசியா KAMRUDIN வந்து இரிட்டேட் ஆகி மைக்கெல்லாம் கலட்டி உடைக்கிற அளவுக்கு போயிருப்பாரு. ஆனா எல்லா கண்டஸ்டன்ட்டும் அவரை வந்து காம் பண்ணி அந்த விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமா ஷார்ட் அவுட் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனா இவர் வந்து இவ்வளோ அரகண்டா நடந்துக்கிறது உண்மையிலேயே யாருக்குமே பிடிக்கலன்னு தான் சொல்லணும். ஏன்னா கண்டிப்பா அந்த பால் டாஸ்க் விஷய விஷயத்திலேயே பார்வதியை வந்து காயப்படுத்தினதுக்காக கண்டிப்பா இவர் ரெட் கார்டு கொடுத்து எலிமினேட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா இவருக்கு கேம் விளையாடுறதுக்கான எந்த குவாலிஃபிகேஷனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருந்தது. இவர் மேபி இந்த வீக் எலிமினேட் ஆனாலும் ஆகலாம் அப்படிங்கிறத இந்த வீக்கெண்ட்ல தான் நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம சாண்ட்ராவெல்லாம் சாண்ட்ராவை அந்த கார் டாஸ்க் நடந்துட்டு இருந்தப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணி ச KAMRUDIN பேசியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி SANDRA KAMRUDIN பார்த்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீ லவ் கண்டென்ட் இல்லைன்னா சர்வே பண்ணவே முடியாது, அது ஒன்றை வச்சுக்கிட்டு தான் நீ இவ்வளோ தூரம் வந்திருக்கிற, அது மட்டும் இல்லைன்னா அது தள்ளி வச்சுட்டு பார்த்தா உங்ககிட்ட வேற எந்த குவாலிஃபிகேஷன் வேற எந்த ஸ்டஃப்புமே கிடையாது நீ இந்த பிக் பாஸ் டீம்ல சர்வே ஆகிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீ KAMRUDIN கிடையாது காமருதீன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதில் இரிட்டேட் ஆகி தான் சாண்ட்ராவை பார்த்து அவர் அந்த கெட்ட வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கிறாரு. இது இது வந்து ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருந்தாலும் ஒரு லேடிஸை பார்த்து அந்த மாதிரி ஒரு வார்த்தையை ஒரு பப்ளிக் ஷோவில் சொன்னது ரொம்ப பெரிய தப்பு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜிகே டாஸ்க் வந்து நடந்தது. அதில் வந்து நம்ம அரோரா வந்து வின் பண்ணி டிக்கெட் டு ஃபினாலே வந்து ஜெயிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஜிகே ரிலேட்டட் டாஸ்க்கு. இதில் வந்து நிறைய ஜிகே கொஷின்ஸ் கேட்பாங்க. அதில் யார் வந்து அதிகமாக ஆன்சர் பண்ணி பாயிண்ட் எடுக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த ஃபினாலே டிக்கெட்டை வின் பண்ணுற மாதிரி வரும். அதில் வந்து நம்ம அரோரா வின் பண்ணி டிக்கெட் டு ஃபினாலே வாங்கியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, Subiksha already ticket to finale வாங்கியிருக்காங்க, sabari ஆல்ரெடி வாங்கியிருக்காங்க. இப்போ அந்த வரிசையில் அரோராவும் வின் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் யார் இந்த டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணுவா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்கள் இந்த பற்றி என்ன நினைக்கிறீங்க, இந்த இஷ்யூ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.